இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். வாடகை வந்து 7000 ரூபா. வீடு வந்து முதல் மாடி. வீடு புது வீடு தான். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். எந்த ஏரியாவில் இருக்குன்னா திண்டுக்கல் MVM நகரில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூவா வரும். கமிஷன் வந்து 6 ரூபா வரும்.